இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு, ஆடி 18வது நாள் தான் ஆடி பெருக்குன்னு சொல்லுவோம். இந்த ஆடிப்பெருக்கு நாளன்று ஒரே ஒரு பாத்திரம் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு நீங்கள் பூஜை அறையில் வையுங்க. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், சகல செல்வங்களும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு அன்று வாங்க வேண்டிய முக்கியமான 2 பொருள் என்ன? நம்மளுக்கு சகல செல்வங்களும் சேரணும், நம்ம வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல ஒரு வருமானம் பண வரவு இருக்கணும் அப்படின்னா வாங்க வேண்டிய முக்கியமான 2 பொருள் என்ன, அதையும் நம்ம இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே ஆடி மாதத்தில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் இந்த ஆடி மாதம் அப்படின்றது தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த மாதமாக கருதப்படுது. ஆடி மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு நாளில் மட்டும் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் அது ரெட்டிப்பாகும், பல மடங்கு நல்ல ஒரு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற தொடங்கணும், நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் செய்யலாம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி பெருக்கு, ஆடி 18வது நாள் நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம்னு சொல்லுவாங்க. ஸோ ஆடி மாதத்தில் மற்ற நாட்களில் எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் இந்த ஒரு நாளில் மட்டும் நீங்கள் எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் சரி அது மேன்மேலும் பெருக ஆரம்பிக்கும், நல்ல ரெட்டிப்பான பலன் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் எளிமையாக பூஜையில் ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய தினம் தாலி கயிறு மாற்றுறவங்க கண்டிப்பாக 12 மணிக்குள்ளே மாற்றிருப்பீங்க. ராகுகாலம் யமகண்டம் பார்த்து அந்த நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் நீங்கள் வந்து மாற்றிருப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆடி பெருக்குன்றது காவிரி ஓரம், அந்த கரையோரம் இருக்கவங்களாம் ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து வழிபாடு செய்வோம். ஏன்னா இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது காவேரி தாய்க்கு நன்றி கூறக்கூடிய ஒரு விதமாக ஒரு விழாவாகவே எடுத்து பெரிய கோலாகலமாக வந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி கரையோரம் இல்லை, அந்த மாதிரி காவிரி தாய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் சரி, வீட்டில் நீங்கள் இந்த எளிமையாக இந்த ஒரு வழிபாடு செய்தாவே போதும், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாச்சும் ஒரு நல்ல பாத்திரம் எடுத்துக்கோங்க, வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்துக்கோங்க. அப்படி உருளி இருந்துச்சுன்ற பட்சத்தில் உருளியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த உருளியோ இல்லை வேறு ஏதாச்சும் பாத்திரம், சின்னதாக ஒரு கிண்ணம் இருந்தால் கூட ஓகே, அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான குடிக்கிற தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. இந்த தண்ணீரில் நம்ம ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டுட்டு அதற்கு கூட ஏதாச்சும் மலர், எந்த மலர் இருந்தாலும் சரி, அது ஒரு 2 மலர்கள் அதில் தூவி விட்டுடுங்க. ஸோ இந்த இடத்துல ஏன் நம்ம இந்த விஷயம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வந்து காவிரி தாயாக நம்ம வந்து பாவிச்சுக்கணும். ஸோ இதில் வந்து தாமரை போடலாம், மல்லி போடலாம், சாமந்தி போடலாம். ஸோ உங்ககிட்ட என்ன இருக்கோ ரோஸ் போடலாம், எந்த மலர் இருந்தாலும் சரி அதை 2-3 தூவி விடுங்க. நிறைய வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணிவிட்டு இதை வந்து காவிரி தாயாக பாவிச்சு நீங்கள் வந்து பூஜை செய்ய போகிறீங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பூஜையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள் வைக்கலாம். எளிமையாக நீங்கள் என்ன வீட்டில் செய்தாலும் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நெய்வேத்தியம் வைத்துட்டு இதை வந்து நம்ம காவிரி தாயாக நினச்சி வழிபாடு செய்யணும். ஸோ எப்பொழுதும் போல் கற்பூர ஆரத்தி, தீபதூப கற்பூர ஆரத்தி காமிச்சு நீங்கள் உங்களுடைய பூஜைகளை செய்யலாம். அப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட கிணறு இருக்குது, நீங்கள் வீட்டில் கிணறு நிறைய பேர் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி கிணறு இருந்துச்சுன்னா கிணத்துக்கு அடியிலும் இந்த வழிபாடு செய்யலாம். அப்படி கிணறு இல்லை, நான் வந்து அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை, நதியோரம் இல்லை, காவிரி தாயை வழிபாடு செய்யணும், நமக்கு வந்து நல்ல ஒரு செல்வளம் பெருக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எளிமையாக வீட்டிலேயே பூஜையில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஏதாச்சும் மலர்களை 2-3 மலர்கள் போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். அடுத்த ஆடிக்குள்ளேயே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறது நீங்கள் கண் கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த தண்ணீர் வந்து அப்படியே இன்றைய நாள் முழுவதுமே பூஜை அறையில் இருக்கட்டும். ஸோ அதற்கு அப்புறமா நாளைய தினமோ அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாளும் நீங்கள் வந்து இதை கால்படாத இடத்துல தண்ணீரை ஊற்றிட்டு அந்த மலர்களையும் கால்படாத இடத்துல மண்பாங்கன் இடத்துல போட்டுடுங்க. இதில் குறிப்பாக உங்களுக்கு எந்த மலர்கள் வேணால் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ தாமரை மலர் குறிப்பாக கிடச்சிச்சின்னா தாமரை மலரை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா தாமரை மலர் நிறையவே நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு பூ. ஸோ தாமரை பூ நீங்கள் வந்து பூஜை அறையிலும் சரி, உங்களுடைய வீட்டு ஹால்லேயும் சரி, எப்பொழுதுமே ஒரு பூ இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் தரக்கூடிய ஒரு பூ. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்னா அது தாமரை பூக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற பூ நம்ம வைக்கிறதை காட்டிலும் இந்த தாமரை பூவை வீட்டோட ஹாலில் நீங்கள் வச்சு பாருங்களேன், ஒரு சில நாட்களே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியுமே அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே கொடுக்கும். ஸோ அதனால் நமக்கு தினம்தோறும் வைக்க முடியலனாலும் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி தாமரை பூ உருளியில் போட்டு வீட்டோட ஹாலில் வைக்கிறது, மற்றவர்கள் வரும்போது அந்த கண் பார்வை அதில் படுற மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். ஸோ இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பூஜையில் நீங்கள் எந்த பூ வேணால் வைக்கலாம். தாமரை பூ கிடச்சிச்சின்னா தாமரை பூ வைங்க. அப்படி இல்லைன்னா மற்ற எந்த மலர்கள் வேணாலும் ஜஸ்ட் ஒரு 2-3 போட்டு அப்படியே பூஜையில் வைங்க. கட்டாயமாக அதற்கும் நீங்கள் தீப தூப கற்பூர ஆரத்தி காமிக்கணும். இல்லைனா ஊதுவத்தி மட்டுமாச்சு காமிங்க. ஸோ இந்த முறையில் நீங்கள் வந்து இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் வளர தொடங்க ஆரம்பிப்பீங்க. அடுத்து இன்றைய தினம் ஆடி பெருக்கு அன்று வாங்க வேண்டிய முக்கியமான 2 பொருள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதுவுமே நீங்கள் அனைவருமே வாங்கி வழிபாடு செய்யலாம். இந்த பொருளையும் பார்த்தீங்கன்னா பூஜையில் வைத்து வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அந்த 2 பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள், இந்த 2 பொருள் தான் அந்த மங்கள பொருட்கள். ஸோ நிறைய பொருட்கள் இருக்குது நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள். ஆனால் அதில் குறிப்பாக முக்கியமாக வாங்க வேண்டிய ஒரு 2 பொருள் பார்த்தீங்கன்னா இந்த 2 பொருள் தான். ஸோ நீங்கள் நம்மளை வந்து தங்கம் வாங்கினா தங்கம் பெருக தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ வெள்ளி வாங்கலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் காட்டிலும் உங்களுக்கு இப்போ நம்ம தங்கம் வாங்கினோன்னா மினிமம் ஒரு அரை கிராம் வாங்கினாலுமே கொஞ்சம் காசு அதிகமாக தேவைப்படுது. ஸோ அப்படி நம்மளால் அதை கூட வாங்க முடியல அப்படின்றவங்க கூட நீங்கள் இந்த 2 பொருளை வாங்கி பாருங்களேன். அந்த தங்கம் வாங்கினா உங்களுக்கு என்ன அளவுக்கு பலன் கிடைக்குமோ அதை காட்டிலும் உங்களுக்கு 100% பலன் இந்த 2 பொருள் கிடைக்கும். ரொம்ப எளிமையான பொருள் தான். கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். மஞ்சளும் அதே மாதிரி தான். ஸோ இந்த 2 பொருளை நீங்கள் வாங்கினாவே போதும்.
உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்க ஆரம்பிக்க தொடங்கும். ஸோ இந்த 2 பொருளையும் வாங்கி பூஜையில் வச்சு வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பொழுதும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வேண்டிய நேரமும் பார்த்தீங்கன்னா ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை வாங்கலாம். ஸோ மாலை வேளை வாங்கி நீங்கள் பூஜையில் வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் வாங்கி வழிபாடு செய்யுங்க. ஸோ நம்மளால் முடியுன்ற பட்சத்தில் மற்ற எந்த பொருட்கள் இதை தவிர்த்து உங்களுக்கு என்னெல்லாம் வாங்க முடியும் அப்படின்னு உங்களால் முடியுமோ அதை நீங்கள் வாங்கலாம், தவறு கிடையாது. ஆனால் குறிப்பாக எல்லாராலுமே வாங்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னால் இந்த 2 பொருள் தான். நிறைய பேர் வந்து இன்றைய தினம் நம்ம தங்கம் வாங்குவோம், நம்ம கிட்ட அது சேரும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தங்கம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாளில் வாங்குவாங்க. ஸோ அப்படி நம்மளால் எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியாது. அப்படி வாங்க முடியாதவங்க கூட இந்த 2 பொருளை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் அடுத்தடுத்து இப்போ அடுத்த ஒரு தங்கம் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கவங்க கூட நீங்களே ஒரு தங்கம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மஞ்சளும் கல்லுப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மஞ்சள் அப்படின்ற பட்சத்தில் உங்களால் குண்டு மஞ்சள் வாங்க முடியும், இல்லைனா நீட்டு மஞ்சள் வாங்க முடியும்னா இந்த மாதிரி வாங்கலாம். இல்லை அப்படின்னா அதை வந்து பயன்படுத்துறது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து நார்மல் மஞ்சள் தூள் இருக்கும் பார்த்தீங்க, அதை வாங்கலாம். குண்டு மஞ்சள் அட்லீஸ்ட் ஒன்றாச்சும் நீங்கள் வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கணும். எப்பொழுதுமே வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருளில் குண்டு மஞ்சளும் ஒன்று. ஸோ நம்ம வந்து ஃபேஸ்க்கு பயன்படுத்தலை, நம்ம வந்து அந்த மஞ்சள் பயன்படுத்தலைனாலுமே ஒரு குண்டு மஞ்சள் எப்பொழுதுமே வாங்கி பூச்செடியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைய தினம் குண்டு மஞ்சள் அப்படி இல்லைன்னா நார்மல் எந்த மஞ்சள் உங்களால் வாங்க முடியுமோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த மஞ்சள் வாங்கிக்கோங்க, கல்லுப்பு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைய தினம் மாலை வேளையிலேயே ஆடி அமாவாசை ஸ்டார்ட் ஆகிடுது. ஆடியோட சக்தி வாய்ந்த அமாவாசை ஆடி அமாவாசை. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது அமாவாசை இருக்கிறதுனால நாளைய தினம் நம்ம வழிபாடு செய்வோம். ஆடி அமாவாசை வழிபாடு செய்கிறது அது எல்லாமே. ஆனால் அமாவாசை திதி பார்த்தீங்கன்னா மாலை வேளையிலே ஆரம்பிக்குது அப்படின்றதுனால நீங்கள் நம்ம அமாவாசையில் என்னெல்லாம் செய்வோமோ, அதாவது அமாவாசை செய்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதையுமே நான் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.